கல்லாடாக சும்மா அடுக்கி விட்டுருக்கு பாருங்க ஆற்றன். இந்த மக்கள்கிட்ட வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வாழ்க்கை முறை. பார்த்தீங்கன்னா இதான் இவை இந்த வீடு இருப்பிடம்.
இப்போ நாங்கள் பாகிஸ்தான் போர்டருக்கு வந்துட்டோம்.
வணக்கம் ரோவலே, யாழ்ப்பாணத்து thavakaran. இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா rajasthan இல் நிற்கிறோம். rajasthan இல் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு வந்துக்கிறோம்.
இந்த கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியா போர்டரோடான் இருக்குது. Jaisalmer லேருந்து தானுத்துக்கு வர்றதுக்கே நூற்றி பத்தொம்பது கிலோமீட்டர் கழிச்சு தான் வந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியாக ரெண்டரை மணி நேரத்துக்கிட்ட சென்றுச்சு. இப்போ அதுலேருந்து தானத்துலேருந்து இப்போ லுங்கை விழாக்கு தான் வந்திருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொரு கிலோமீட்டர். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு மணி நேரத்துக்கிட்ட வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் கழிச்சு தான் இப்போ பாகிஸ்தான் போர்டரை பார்க்குறக்காண்டி வந்திருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா அந்த போர்டரோட இருக்கிற மக்கள்கிட்ட வாழ்க்கை முறையை தான் போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாகிஸ்தான் போர்டர் பார்க்கலாமா தெரியாது, எப்படியோ தெரியல. ஆனால் கொஞ்சம் யோசிக்கிறேன். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் தள்ளி வந்துட்டேன் ரெண்டாலும் பாகிஸ்தான் இந்தியா போர்டர் பார்க்காம போயிடாது. அதுபடியாக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து போய்கொண்டிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கேம்புகள் வரும். இப்போ அதான் நடத்த பிரச்சனை. பிஎஸ்எஃப் கேம்புகள் வந்துச்சுன்னா எங்களுக்கு வீடியோ எடுக்கலுமோ தெரியல. இப்போ நாங்கள் பிஎஸ்எஃப் கேம்புக்கிட்ட வந்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியா போர்டருக்கு வெளிநாட்டாக்களை அனுமதிக்கிறேன்னு சொல்லினா அது உண்மையாக பொய்ய தெரியல. முதல்ல உள்ளுக்க போகலாமா தெரியல, அதான் மிகப்பெரிய பிரச்சனை. அடுத்தது பிஎஸ்எஃப் கேம்புக்குள்ளேலாம் போய் வீடியோ எடுக்க இயலாது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கேம்புக்குள்ளே வந்துட்டோம், அனுமதி எடுத்துட்டோம். வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பிஎஸ்எஃப் கேம்பு கடந்து தான் வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலாவதுலேயே சொல்லி போட்டினா காணொலி ஒன்றும் எடுக்க வேணாம்ட்டு. இப்போ ஃபோனால் எடுத்து கொண்டுக்கிறோம். மங்காலயம் எடுக்கல தெரியாது, ஃபோனால் எடுத்தால் காட்டுறேன். உண்மையாகவே கேமரா பாவிக்கலாது, ஏழு மினிட்டாக எடுத்து காட்டுறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம் உள்ளுக்க வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்க நாங்கள் வந்துட்டோம். பாருங்கள், அங்காள அந்த வேலி வேலி இருக்காங்களாம் பாகிஸ்தான் பார்டர். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு சொல்லவே இது தெரியல. ஏனண்டா அப்படி பிரமிப்பாக இருக்குது. இந்த இடத்துக்கு வருவேன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. பாருங்க, அங்கால போன விட பாகிஸ்தான். இப்போ சிக்னல் எல்லாம் அப்படி வருது பாகிஸ்தான்ட்டு. பாருங்க, இதுதான் கேட், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உள்ள கேட். இதை திறந்த வேண்டாம் நாங்கள் இப்போ அங்கால போயிலும். ஆனால் பூட்டி இருக்குது. பாருங்க, இந்தியாவில் ஆட்டுறேன். பாருங்க, இந்த வேலிக்கு அங்கால பாஞ்சு போனோம்டா பாகிஸ்தான் தான். பாருங்க எப்படி இருக்குண்டு, சும்மா புல் அரிக்குது உண்மையா எந்த இடத்துக்கு வந்தது. பாருங்க, பூட்டி விட்டுக்கிறாங்க. நாங்கள் அங்கால போனோம் எங்களை சுற்றுவாங்க. ஒரு மாதிரி நாங்கள் இப்போ பாகிஸ்தான் இந்தியா போர்டர் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டோம். உண்மையாகவே நான் நச்சியை பார்க்கல உள்ளுக்கு அப்படி நான் ஏன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கேம்பில் உள்ளுக்க விட மாட்டேன்னு இருந்தவன். ஆனால் எங்களோட சாம் வந்தபடியே சாம் இந்தியான்றபடியே தான் விட்டவன். உண்மையாக ரொம்ப போராட்டமாக போச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா காணொலி எடுக்கலான்டா நினச்சேன். ஃபோனால் கொஞ்சம் கொஞ்சமாவது எடுத்தேன். இப்போ இதில் இருக்கிற க கிராமத்தை தான் பார்க்க போகிறோம். இந்தியா இந்தியா பாகிஸ்தான் போர்டரோட இருக்கிற கிராமத்துக்கு தான் பார்க்க போகிறோம். பாருங்க, அந்த கிராமம் பக்கத்தில் வந்துட்டு இப்போ அதுக்கு போவோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கிற கிராமம் இந்த கிராமம் தான். இந்த கிராமத்தில் வந்து மக்கள்கிட்ட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு நான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இவன் வாழ்க்கை முறை வந்து வித்தியாசம். இந்த கல்லுகள் கல்லுகள் சம்மந்தப்பட்ட வேளாண்மை செஞ்சு கொண்டிருக்கிறேன். பாருங்க, குட்டி குழந்தையில நீங்கள் hi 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 hi, how are you?
Hi,
Good good. Your name?
your name? Hanif.
Hanif. Yes, good name. Come. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட அண்ணா ஹனீஃப் அண்ணையோட போய் கொண்டுக்கிறோம். இவற்றை தங்களோட இடங்களை இந்த அண்ணா எங்களுக்கு காட்ட போகிறாரு. இவற்றை வாழ்க்கை முறை எப்படி இருக்குது அதில் பற்றி காய்க்க போகிறோம். சரியா?
Ah okay bro.
இந்த கிரனைட் கல் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல அதிகமாக விளையுது. இந்த கிரனைட் கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அதிகமாக ஏற்றுமதி செஞ்சு இறக்குமதி செய்கிற இல்லை ஏற்றுமதி செய்யணும். பாருங்க, இந்த வாகனத்தில் வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். பாருங்க, இந்த வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லுகளை சும்மா சைட்டில் அடுக்கிட்டான் அதுக்கு மேலே கூரைகள் போட்டு வச்சிருக்கணும். உங்களுக்கு அதான் காட்ட போகிறேன். பாருங்க, பெரிய வாகனத்தில் டிப்பரில் ஏற்றி விட்டுருக்கு கல், கிரனைட் கல். இதெல்லாம் விலை கூடினது. இங்கேருந்து கிணக்கடங்களுக்கு ஏற்றுமதியாது. இவன் இந்த வீட்டு அமைப்புகளை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வீட்டமைப்புகள். கல்லுகளை அடுக்கி அடுக்கித்தான் இவன் இந்த வீடுகள் எல்லாம் கட்டியிருக்கு. அதுக்கு மேலே புல்லுகள், என்ன புல்லுன்னு தெரியல, ஒரு வகை புல்லு போட்டிருக்கு பாருங்க. புல்லுகள், மற்ற ஆடுகள் வளர்க்கினோம், சின்ன சின்ன ஆடுகள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று. இந்த மக்கள்கிட்ட வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா வித்தியாசமான வாழ்க்கை முறை. அதான் நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். பாருங்க, இதில் வந்து கல் வீடெல்லாம் கட்டி இருக்குது, டிஷ்ஷும் போட்டி இருக்கு. Hi,
बोला बच्चा बड़ा करो.
what's your name?
Salaka.
Salakan. Your name?
Musa.
Musa.
Seru.
Seru, good name.
केरू कयो
பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பாருங்க, எல்லாம் கல்லால ஆடுகள், செம்மறி ஆடு, அது கம்பளி ஆடு மாதிரி கம்பளி காடு.
செம்மறி ஆடு.
சரி, வேற வாழ்க்கை முறை எப்படி இருக்குண்டு. This is your house. Your house? No. Okay okay. பாருங்க, ஆடுகள்லாம் எப்படி இருக்குண்டு. How many houses uh, this place? How many cows?
How many houses it kitna houses it it's available? Twenty. Twenty house, only twenty homes. Okay, super. இங்க இருபது வீடுகள்.
ம்
அதாவது பாலைவனத்துக்கு பாலைவனம் இருபது வீடு இருபது வீடு இருபது வீடு தான் இருக்கும். அதுக்கு மேல இருக்காதுன்னு சொல்லுங்க.
இருக்கும்.
அப்படியே பேசு.
ம் ம் இந்த பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வீடு, அப்படி இருபத்தஞ்சி வீடு அப்படித்தான் இருக்கு. அது வீடுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இந்த இப்படியான குடிமேன வீடுகள்லாம் என்ன சொல்றது, கல்லால் அடுக்கி அடுக்கி கட்டின வீடுகள், மேலே வந்து புல்லுகள் போட்ட வீடுகளாக தான் இருக்குது. பாருங்க, இப்படியான சின்ன சின்ன வீடுகள். இது ஒரு வித்தியாசமான அமைப்பில் அமைஞ்ச வீடுகள். பாருங்க, ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்கு.
இங்கே இந்த வாழ்க்கை முறைன்றது வித்தியாசம், நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை.
Pardi. ओ परदी. चाबी दे दो मोटरसाइकिल.
பாருங்க, இந்த எல்லாமே வித்தியாசம்.
நான் வீடியோ சொல்லிருக்காங்க.
ஓகே, இதில் இருக்கிற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கல்லாலே பாருங்க, ஆடுகள்லாம் கட்டில படுத்துருக்கு.
Rupees. Rupees.
Hi rupees do you want?
Rupees.
இவன் வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகள் வந்து என்ன சொல்கிறது, காசு கேட்குற பழக்கம் இருக்குது. அதனால இங்கே வாழ்க்கை முறை வந்து அப்படி இருக்குது. இந்த வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லாலாம் சும்மா அடுக்கி விட்டுருக்கு. பாருங்க, ஆற்றன் பாருங்க, இந்த வீடு கல்லுகள் வந்து சும்மா அடுக்கி விட்டுருக்கு, அடுக்கி அடுக்கி தான் கட்டியிருக்கு. பாருங்க, விழவே விடாது. அவ்வளோ ஒரு ஆங்கிள் ஆங்கிளாக வச்சு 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 கட்டியிருக்கணும். கட்டினு சொல்லலாது, அதை வந்து சும்மா வச்சு வச்சிருக்கு, மேலே வந்து இது போட்டிருக்கணும். பாருங்க, இதுக்கு வந்து ஆடுகள்லாம் அன்னைக்கு விட, ஆனால் வீடு மெத்த கட்டியிருக்கணும். பாருங்க, கல்லுகள் வந்து சும்மா வச்ச வழியாக ஆடுகளுக்கு விடுது.
भेड़ है हमारे भेड़।
Five rupees उसके बाद.
ருபீஸ். பாருங்க, இதில் வந்து குளிக்கிற இடம் பாருங்க, குளிக்கிற இடம் வந்து சின்ன நான் கல் வச்சு அடிக்கிறீங்கன்னா பாருங்க. இது தண்ணி கிணறு ஓடாக்கு, தண்ணி வந்து நிரப்பி வைக்கிற இடம். கிணறு இல்லை, தண்ணி வந்து நிரப்பி வைக்கிறது நினைக்கிறேன். ஹாய், இங்கே வேறுங்க எங்கட பிள்ளைகள் இப்படி இருக்கணும் உண்டு. பார்த்தீங்கன்னாடா இங்கே ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐப்ரோ அடிக்கிற பழக்கம் இருக்குது, மஸ்காரான்னு சொல்கிறேன் நினைக்கிறேன். அந்த மஸ்காரா அடிப்பின பார்த்தீங்கன்னா இதுதான் இவை இந்த வீடு இருப்பிடம். ஒரு புல் ஆடை வந்து கல் வச்சு கட்டியிருக்கு. சில இடங்களில் கட்டையில் பாருங்க, இந்த புல்லுன்னு சொல்லலாம். இந்த புல்லுகள் அதுகளை கொண்டு வந்து வச்சு கல்லால் மேலே ஒரு மண்ணால் பூசி விரிச்சிக்கணும். பாருங்க, இதான் இவன் இருப்பிடம் கவுஸ். உங்களுக்கு தெரியுதா பாருங்க. இதில் வந்து இப்படி மெத்தையில போட்டு தான் படைப்பினேன் பாருங்க. நல்ல படங்கு, மொத்த படங்கு. என்னடா இங்கே இப்போ rajasthan ஐ பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா கடுமையான குளிர். பார்த்தீங்கன்னா இந்த வீடுக்கு பார்த்தீங்கன்னா மேலே பெரிய பெரிய தடியல் போட்டு புல்லுகளால் போட்டு இதை மேய்ஞ்சிருக்கணும். பாருங்க, கீழே ஜன்னல் அமைப்பு மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க சின்ன சின்ன ஓட்டைகள் வச்சு அதுக்குள்ளே நெட்டுகள்லாம் வச்சிருக்கு. இதான் வேண்டிய ஜன்னல் அமைப்புகள். இப்போ நாங்கள் பெரிய பெரிய ஜன்னல் கட்டுற மாதிரி பாருங்க நெட்டுகளை வச்சுட்டு அப்படி வச்சு பூசி இருக்கணும்.
Okay bro.
Okay பாருங்க, இதான் வேண்டிய வீடு, பிள்ளைகள்.
इधर ना।
This is house no. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டை பாருங்க, இது வந்து சும்மா கல்லால் அடுக்கி வச்சிருக்கு. வீடு கட்டவில்லை. சும்மா பாருங்க, சீமேந்து கொஞ்சத்துக்கு பூசி இருக்கலாம், மற்ற கல்லுகள் வச்சு கட்டியிருக்கு. இது கொஞ்சம் நவீனமாக இருக்கிற பாருங்க. இது வந்து சீமேந்தால கொஞ்சம் பூசி கட்டியிருக்கணும்.
பாருங்க, இப்போ படுக்கிறதுக்கு வந்து இதுகளை தான் பாவிக்கிற பெரிய பெரிய படங்கள் மாதிரி இதில் போட்டு தான் படுக்கிறது நாங்கள். பாருங்க, இதில் வந்து சீமேந்தால பிளாட் எல்லாம் போட்டு கட்டி பாத்திரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தொட்டுற தொட்டில் என்ன.
குழந்தைங்க குழந்தைங்க இது அது கம்மி.
लोहे का बना हुआ।
ஆ குழந்தைகள் வந்து படுக்கிற இடம் வந்து இந்த இடம் ஒரு வறட்சியும் வறுமையான இடம். அதுதான் இந்த பிள்ளைகள் வந்து இப்படி இதாக இருக்குது. மற்றும்படி இந்த இடங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு பொருளாதாரத்தை நம்பி தான் இருக்கணும். ஆடு வளர்ப்பு, மற்றது இந்த கல் இதுகளை விற்பனை செய்கிறது. பாருங்க, இது போல கல் பூமி, பெரிய கல் பூமி. அங்கங்கே பார்த்தீங்கன்னா கல்லுகள் எல்லாம் அகழ்ந்து எடுத்து கொண்டிருக்கணும். இந்த அகழ்ந்த கல்லுகளை வந்து இவ கொண்டு கொடுக்குறது, ஒரு காசுக்கு கொண்டு கொடுக்குறான்னு இவன் இந்த தொழிலாக இருக்குது. மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கழிப்பறை வசதி ஒன்றும் இல்லை. ஆக குளிக்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருக்குது, மற்றும்படி அப்படியான இடங்கள் இல்லை. பாருங்க, இந்த வீட்டு அமைப்புகள் எல்லாம் கூரை அது அது பாருங்க, இந்த வீடுகள் இதுகள் எல்லாமே ஒரு சின்ன சின்ன குடிசை அமைப்பில் இருக்குது. பாருங்க, டிராக்டர் எல்லாம் வச்சிருக்கிறேன். டிராக்டர், அதே மாதிரி பெரிய டிப்பர்கள், கல்லுகளை கொண்டு போகிறக்கு எல்லாமே இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆட்டு தொழுவம். நாங்கள் ஆடுகளை கட்டி வைக்கிற மாதிரி இவை வந்து இதுக்கு ஆடுகளை விட்டு விடுவினோம். ஆடுகள் போய் அதுக்குள்ளே போய் நிற்கும். அப்புறம் இந்த வாசலை மூடி விடுவினோம். பாருங்க, ஆட்டு தொழுவம் இங்கே எப்படி இருக்குது, எங்கட இடங்கள்ல எப்படி இருக்கும்னு எல்லாமே இந்த குகை மாதிரி அமைப்பில் வந்து கல்லுகளாலேயே அடுக்கி அடுக்கி வச்சுக்கணும். பாருங்க, இதில் குட்டிகளை உருளாக்க வச்சிருக்கணும்.
लेके आऊंगा तुम्हारे रुपीस ले।
பைசா தராங்கல்ல.
இந்த குளிருக்கும் இதுக்கும் வந்து முகமெல்லாம் ஆகலம் இதாயிட்டு.
इसके क्या रे उंगलियां इसकी भाई इसकी
இங்கே பாருங்க, இந்த பிள்ளை இந்த முகத்தை பாருங்க, இந்த காலநிலைக்கும் இந்த இதுக்கும் வித்தியாசமாக இருக்குது. இந்த முகத்தை பாருங்க, அந்த வெடிச்சு போன மாதிரி, அந்த என்ன சொல்றது, இந்த பாலைவனத்தில் வந்து இருக்கிறார்களுக்கு இந்த வறட்சி, அதோட பார்த்தீங்கன்னா இந்த குளிர், இந்த ரெண்டையும் வந்து தாங்க இல்லாத ஒரு நிலைமை. அப்படி இந்த முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதாகிட்டுது, என்ன சொல்றது, ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு இடங்கள்ல இப்படி இருக்கு.
ये नहीं
எங்களுக்கே வந்து ரெண்டு நாள் வந்து தாங்க முடியலண்டா இந்த குழந்தைகள் எல்லாம் எப்படி அதை கஷ்டப்படுங்க, இவையில் மக்கள் வந்து எப்படி கஷ்டப்படுவீங்கன்னு பாருங்க. ரொம்ப ஒரு இதான இடம். ஆ பானி பானினோ thanks Pani.
Okay, thank you thank you.
पानी भर
பானியாடா தண்ணியாடா
ஆமாம், தண்ணி. ஆ,
நல்லா இருக்கா நீ?
தண்ணி நல்லா இருக்கு.
உண்மையாவா?
थोड़ा इसके फोटो खींच। आओ आओ
இந்த இடத்துல வந்து கடுமையான வறட்சி. இதில் தண்ணி வேண்டி குடிக்கிறதே பெரிய புண்ணியம்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டே தண்ணி இருக்காது.
भाई उसका वीडियो बना।
Okay okay.
हमारे पड़ी पड़ी।
ம்
मेरा प्यार है, प्यार तुझे किया है, बचपन का प्यार मेरा भूल नहीं जाना रे।
ஜானாரி.
அச்சா பாத் அச்சா, thank you.
Super.
வாங்க வாங்க அண்ணுங்க.
அப்படி எடுத்துட்டு அப்படியே எடுத்துட்டு வா. போகிறாங்க அப்படி அந்த வீட்டு பக்கம் வந்துட்டு போகிறோம்.
எங்கண்ணா போகிறீங்க? பைசா.
अच्छा अच्छा राजस्थानी ले सुना, ले दिखाए भाई साहब गाना डाल
ஹாய் rajasthan.
सुनाए भाई साहब।
ஹாய்.
ए ओडिया में तेरे गुलाल गयो रे मेरो मेरे गुलाल गयो रे मेरो में, ए मारोड़ी मंगे तने न करे रे वारी रे, मारोड़ी मंगे तने न करे रे वारी रे, सापे रे मारो रे न पाके गयो रे मेरो में, ओडिया में तेरे गुलाल गयो रे मेरो में, मारोड़ी मंगे तने न करे रे वारी रे, मारोड़ी मंगे तने न करे रे वारी रे, सापे रे वारो रे न गयो रे मेरो में, ओडिया में तेरे गुलाल गयो रे
Ah, I Rajasthani. Yes, yes. Your house? Your house? Rajasthan பாலைவனத்து பக்கத்தில் இருக்கிற இந்த குடும்பங்கள் இருக்கு. இந்த இடங்கள்ல இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டது.
அண்ணா.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போயிட்டு வாரோம். ரொம்ப பரிதாபமாக இருக்குது அந்த பிள்ளைகள் மற்ற குடும்பங்கள் எல்லாம் பார்க்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த rajasthan இல் இருக்கிற மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை வந்து சுத்திகரித்து கொடுக்குறதுக்கான இடங்கள் இருக்குது. பாருங்க, இதுதான் அந்த சுத்திகரிப்பு நிலையம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்திகரித்து சில இடங்களுக்கு தான் கொடுக்கணும். ஆனால் பல இடங்களை பொறுத்தவரை தண்ணின்றதே இல்லை. ரொம்ப வறமையான வறட்சியான இடம்னு சொல்லலாம். இதில் இருக்கிற தண்ணி ஆடு மாடுகள் வந்து குடிக்கிறக்காக, ஒட்டகங்கள் வந்து குடிக்கிறக்காக வச்சிருக்கிறேன். பாருங்க, அதுவும் வந்து வறட்சியான இடம்ன்றபடியே இப்படியான நீர்த்தேக்கங்கள்லாம் கட்டி வச்சிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய நீர் தாங்கிகள் இருக்குது. இங்கேருந்தான் இந்த கிராமங்களுக்கே தண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே நீர் சுத்திகரிப்பு செஞ்சு இதுலேயும் வந்து கொடுக்கணும். மற்றது பாருங்க, முன்னுக்கும் இருக்குது அந்த நீர் சுத்திகரிப்பு நிலையமும் முறையாக இருக்குது. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், மற்ற பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.